வாடா வாடா, என்னடா ரொம்ப வேலை அதிகமாகடா தியா? நான் நினைச்சேன் ஹரி போ, நான் நினைச்சேன் ஹரி போல அக்கா. நீ தான் சொல்லிட்டு போனேல அக்காவுக்கு சப்போர்ட் பண்ண வர்றேன் அப்படின்னு. அதான் ஹரி இருக்காப்புல. இப்போன்னு இல்லை தியா, மதியானம் காலையில் இருந்தாப்லையான்னு தெரில. என்னோட லைவ்லேயே தான் இருப்பாப்புல ஹரி எப்பயுமே. எங்கேயுமே போக மாட்டாப்புல. ரக்கா ஹரி ராக்கி பழனி தான் என்னாச்சுன்னே தெரில. தியா, பழனி எங்கேயாவது பார்த்தியா? இன்னைக்கு என்னன்னே தெரில, பழனி ஆளையே காணோம். எங்கே போனாப்புலனே தெரில. திலீப் தியா, திலீப்பு தியாங்கிறேன், சாரி திலீப். எந்த இடம்னு சொல்லுங்கள், அக்காவுக்கு தெரியும். தேனியில் எல்லா பிளேஸுமே எனக்கு தெரியும். எந்த இடம்னு சொல்லுங்கள், நான் அக்கா கண்டுபிடிக்கிறேன். Okay okay. நான் நினச்சேன், நீ என்ன நினச்சிங்க தியா? எனக்கு இன்னும் ஹரிக்கு இல்லை, திலீப்புக்கு. தியா இன்னும் சாப்பிடல. சிரிக்கிறாப்புல தியாமா. கரண்ட் போயிடுச்சு, பக்கத்தில் டிவி ஓடுது. அப்படியே கேட்குதுல டிவியில். சவுண்டை குறைக்கவா? தியா இன்று வேலை அதிகமாகங்கிறாங்க ஹரி. வேண்டாம். என்ன வேண்டாம்? புரியலையே திலீப்பு, என்னன்னு சொல்லுங்க. தெளிவாக சொல்கிறீங்களா? வேண்டும் வேண்டாம்னா என்ன அர்த்தம்? நீங்கள் தேனியில் உங்கள் லவர் சொன்னீங்க. எந்த எந்த இடம்னு சொல்லுங்கள், அக்கா கண்டுபிடிக்கிறேன். போய் எல்லாம் கண்டுபிடிக்க மாட்டேன். எந்த அதாவது தேனியில் வந்து இடமால் தெரு நிறையா இருக்குது, ஃபாரஸ்ட் ரோடு, அந்த மாதிரி எந்த தெருன்னு மட்டும் சொல்லுங்கள். நான் போய் இதை தான் கண்டுபிடிக்க போகிறேன். சொல்லுங்கள், சும்மா தெரிஞ்சு. திலீப்பு அப்படியா? அப்போ நாளை விடுமுறை எடுங்க தியா அப்படிங்கிறாங்க. அப்படியா தியா? லீவே கிடையாதா தியா? அட்ரஸ் கேட்டீங்க, அதுக்கு சொன்னேன். அப்படி அட்ரஸ் எல்லாம் வேணாம். அட்ரஸை வாங்கி அக்கா என்னையா செய்ய போகிறேன் திலீப்பு? தேனியில் எந்த ஏரியான்னு மட்டும் சொல்லுங்கள். நான் போய் இது எனக்கு இதுதான் வேலையா சொல்லுங்கள். நான் வீட்டை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன் தம்பி. சும்மா தெரிஞ்சுக்கலாமேன்னு தான் கேட்டேன். நான் அட்ரஸ் எல்லாம் கேட்கல. தேனியில் எந்த பக்கம்னு தான் கேட்டேன். தேனிலே நிறையா ஏரியா இருக்குது, அதான் கேட்டேன். அட்ரஸை கேட்டு அக்கா என்ன பண்ண போகிறேன்?
எனக்கு அட்ரஸ் எல்லாம் வேணாம்ப்பா. திலீப் டெய்லி அக்கா லைவ் வாங்க கண், சரியா? என்ன வேலை பார்க்குறீங்க திலீப் நீங்கள்? சரி விடுங்க, அது போனதை விடுங்க. இனி அதை கேட்டு என்ன பண்ண? ஓகேவா? என்ன வேலை பார்க்குறீங்க? ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க? உங்கள் பிள்ளைங்களாம் என்ன பண்ணுறாங்க, படிக்கிறாங்க? ஹரி சிக்கன் பிரியாணியா தியா இன்று அப்படிங்கிறாங்க. தியா நான் லீவு எடுத்துட்டேன். திருப்பி லீவு எடுத்தால் பேசுவாங்க. அதாவது வாரத்தில் லீவு, வாரத்தில் ஒரு நாள் லீவ் விடுவாங்களா? லீவுக்கெல்லாம் சமைப்பாங்களா லீவுக்கு? தியா ஆச்சு. என்னம்மா கமாண்ட காணோம்?